நம்ம கூட அப்படிதான் இருக்கோம். எல்லாரையும் விட நாங்கள் சின்னதுப்பா, உலகத்தின் மத்தியில் அற்பமா எண்ணப்படுறோம்ப்பா, உறவுகள் மத்தியில் அற்பமா பார்க்கப்படுறோம்ப்பா. ஏன் இந்த அரசாங்கத்தின் மத்தியில கூட சிறுமைப்பட்டவர்கள், இவர்கள் சிறுமையானவர்கள், மைனாரிட்டி பீப்புள் என்று சொல்லப்படுகிற அளவிற்கு நம்ம சின்னதா பார்க்கப்படுறோம். மனுஷன் பார்வை அதுதான். ஆனா அப்பா பார்வை எப்படி தெரியுமா? மனுஷன் என்ன தெரிந்து கொள்ளலப்பா, உலகம் என்னை தெரிந்து கொள்ளலப்பா, பட் நீங்க என்ன தெரிந்து கொண்டீங்கப்பா. 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் படிங்களேன்.
அப்பொழுது சாமுவேல் எல்லா ஜனங்களையும் நோக்கி, கர்த்தர் தெரிந்து கொண்டவனை பாருங்கள், சமஸ்த ஜனங்களுக்குள்ளும் அவனுக்கு சமானமானவன் இல்லை என்றான். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் ஆர்ப்பரித்து ராஜா வாழ்க என்றார்கள்.
போதும் சிஸ்டர். ஹல்லேலூயா. கர்த்தர் தெரிந்து கொண்டவனை பாருங்கள். ஆமென். ஒரு வித்தியாசமான ஒரு வார்த்தை. ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய படைப்பை சிந்தித்து பார்க்கும் பொழுது காலையில் மலரும் ரோஜா பூவில் படர்ந்திருக்கும் பனித்துளிகள், எப்பொழுதும் மணவாளனைப் போல் உதிக்கும் சூரியன், மண்ணை உள்ளடக்கி வாழ்கின்ற பசுமையான தாவரங்கள், தனக்கே உண்டான இசையில் தேவனை பாடி ஆராதிக்கும் சின்ன சிறு சிட்டுக்குருவிகள், இப்படி தேவனின் படைப்பை வர்ணிக்கவே முடியாது. வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத, சிந்தைகளால் கிரகிக்க முடியாத ஒரு உன்னதமான தேவனின் சாயலில் மகுடம் சூட்டப்பட்டவன் தான் மனிதன். அவர் என்னை படைத்தது அழகு, நான் அவரில் வாழ்வதும் அழகுதான். யார் நம்மை அற்பமாக எண்ணினாலும், யார் நம்மை துச்சமாக நினைத்தாலும், அவர் என்னவோ நம்மை ராஜாவாகத்தான் பார்க்கிறார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஆமென். ஏசப்பா நம்மளை எப்படி பார்க்கிறாரு? எப்படி பார்க்கிறாரு? ராஜாவாக. அந்த வார்த்தையை யோசிக்கும் போதே ஒரு பிரசன்னம், ஒரு மகிமை, ஒரு வல்லமை நம்மை மூடுகிறதை என் ஆவியில உணருகிறேன். ஹல்லேலூயா. யார் வேணாலும் என்னை அற்பமா நினைக்கட்டும், யார் வேணாலும் என்னை துச்சமா நினைக்கட்டும், ஆனா அவருடைய பார்வையில என்னை குறித்து அவர் சிந்தையில நான் இருப்பது எப்படி தெரியுமா? ராஜாவாக.
ஒரு ராணியாக. ஹல்லேலூயா, ஆமென். அவருடைய சாயல்ல நான் மகுடம் சூட்டப்பட்டிருக்கிறேன். இந்த உணர்வும் இந்த சிந்தையும் நமக்குள்ள எப்ப எப்ப இருக்கோ அப்ப அப்பாவை ஆராதிக்காம இருக்கவே முடியாது. ஹல்லேலூயா. அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்லும்போது தாழ்வில் என்னை நினைத்தவர். ஹல்லேலூயா. ஆகவே தேவ பிள்ளையே, சவுலினுடைய பின்புலம் அவர் வேதத்துல சொல்லும் பொழுது, வேதத்துல அவர் தன்னை பற்றி சொல்லும்போது எப்படி சொல்றாரு அப்படின்னா, 1 சாமுவேல் 9:21.
அப்பொழுது சவுல் பிரதித்தரமாக, நான் இஸ்ரவேல் கோத்திரங்களிலே சிறிதான பென்யமீன் கோத்திரத்தான் அல்லவா? பென்யமீன் கோத்திரத்து குடும்பங்களில் எல்லாம் என் குடும்பம் அற்பமானது அல்லவா? நீர் இப்படிப்பட்ட வார்த்தையை என்னிடத்தில் சொல்வானேன் என்றான்.
சவுல் சொல்றாரு, நான் இஸ்ரவேல் கோத்திரங்களிலே சிறிதான பென்யமீன் கோத்திரம். அடுத்து சொல்றாரு, பென்யமீன் கோத்திரத்து குடும்பங்களில் எல்லாம் நான் அற்பமான குடும்பம். என்ன வார்த்தை பாருங்க. அதுல ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு? இஸ்ரவேல் கோத்திரங்களில் எல்லாம் சிறியதான, ரொம்ப சின்னது என்னுடைய கோத்திரம். ரெண்டாவது, சின்ன கோத்திரமாகிய பென்யமீன் கோத்திரத்தின் குடும்பங்களில் எல்லாம் அற்பமான குடும்பம். என்ன ஒரு வார்த்தை இல்ல? நம்ம கூட அப்படிதான் இருக்கோம். எல்லாரையும் விட நாங்க சின்னதுப்பா, உலகத்தின் மத்தியில் அற்பமா எண்ணப்படுறோம்ப்பா, உறவுகள் மத்தியில் அற்பமா பார்க்கப்படுறோம்ப்பா. ஏன் இந்த அரசாங்கத்தின் மத்தியில கூட சிறுமைப்பட்டவர்கள், இவர்கள் சிறுமையானவர்கள், மைனாரிட்டி பீப்புள் என்று சொல்லப்படுகிற அளவிற்கு நம்ம சின்னதா பார்க்கப்படுறோம். மனுஷன் பார்வை அதுதான். ஆனா அப்பா பார்வை எப்படி தெரியுமா? உன்னை ராஜாவா பார்க்கிறேன். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? சவுலுடைய டெண்டன்சி என்ன? நான் சின்னதுப்பா, நான் அற்பம்பா. ஆனா அப்பாவுடைய பார்வை எப்படி? கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவனை பாருங்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? மனுஷன் உங்களை என்ன என்ன வேணாலும் நினைக்கட்டுங்க. ஆனா கர்த்தர் நம்மை அறிமுகப்படுத்தும் போது, நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது, இவன் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், இந்த ஊழியக்காரன் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், இந்த குடும்பம் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட குடும்பம், இந்த சபை கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சபை. ஹல்லேலூயா. இந்த ஜனங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எத்தனை பேர் இன்னைக்கு இந்த வார்த்தையை உள்வாங்குறீங்க? மனுஷன் என்னை தெரிந்து கொள்ளலப்பா, உலகம் என்னை தெரிந்து கொள்ளலப்பா, பட் நீங்க என்ன தெரிந்து கொண்டீங்கப்பா. ஹல்லேலூயா. தேவ பிள்ளையே, அப்ப கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல படிக்கும்போது எண்ணாகமம் 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் பாருங்களேன்.
பின்பு அவன் கோராகையும் அவனுடைய எல்லா கூட்டத்தையும் நோக்கி, நாளைக்கு கர்த்தர் தம்முடையவன் இன்னான் என்றும் தம் அண்டையிலே சேர தாம் கட்டளையிட்ட பரிசுத்தவான் இன்னான் என்றும் காண்பிப்பார். அப்பொழுது என்னை தெரிந்து கொள்வாரோ அவனை தம்மிடத்தில் சேர கட்டளையிடுவார்.
ஹல்லேலூயா, ஆமென். தம்மண்டையில் சேர தாம் கட்டளையிட்ட பரிசுத்தவான் இன்னான் என்றும் காண்பிப்பார். அப்பொழுது எவனை தெரிந்து கொள்வாரோ அவனை கர்த்தர் என்ன செய்வாராம்? தம்மிடத்தில் சேர்த்து கொள்வார். ஹல்லேலூயா. தெரிந்து கொள்றவங்களை கர்த்தர் தம்மோடு வைத்துக் கொள்வார். ஒன்று. ரெண்டாவது, அதே அதிகாரம் 7ஆம் வசனம் பாருங்களேன்.
நாளைக்கு அவைகளில் அக்னி போட்டு கர்த்தருடைய சந்நிதியில் தூபவர்க்கம் இடுங்கள். அப்பொழுது கர்த்தர் எவனை தெரிந்து கொள்வாரோ அவன் பரிசுத்தவானாயிருப்பான்.
ஹல்லேலூயா. கர்த்தர் எவனை தெரிந்து கொள்வாரோ அவனுக்கு அவன் எப்படி இருப்பானா? பரிசுத்தவானாயிருப்பான். எத்தனை பேர் இந்த வார்த்தையை இன்னைக்கு விசுவாசிக்கிறீங்க? தேவ பிள்ளைய இந்த வார்த்தையை படித்த போது எனக்குள்ள ஒரு விசேஷித்த அக்கினியின் அபிஷேகம் எனக்குள் வந்தது. கர்த்தர் எவனை தெரிந்து கொள்வாரோ அவன் எப்படி இருப்பான்? பரிசுத்தவானாயிருப்பான். அவனால தப்பு பண்ண முடியாது, அவனால ஒழுங்கீனம் பண்ண முடியாது, அவனால் கர்த்தருக்கு பிரியம் இல்லாமல் இருக்க முடியாது, பிரியமாதான் வாழ முடியும். கர்த்தர் எவனை தெரிந்து கொள்கிறாரோ அவன் பரிசுத்தவான். ஹல்லேலூயா. கர்த்தர் யாரை தெரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் பரிசுத்த ஜனங்கள். நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டபடியினாலே நீங்களும் நானும் பரிசுத்தவான்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் யாரை தெரிஞ்சுக்கிறாரோ அவங்க எப்படி இருப்பாங்களா? பரிசுத்தவானா இருப்பார்கள்.